எல்லோருக்கும் வணக்கம். இனி எல்லாம் நலம் அப்படிங்கிற என்னுடைய சேனல்ல இருந்து இன்றைக்கு ஒரு முக்கிய பதிவு தான், டயபெட்டிக் வீடியோ தான். அதாவது சர்க்கரை நோய், நீரிழிவு நோய் சம்பந்தப்பட்ட ஒரு வீடியோ. இன்று வரை இந்த நோய்க்கு மருந்து இல்லை, கண்டுபிடிக்க முடியலன்னு நான் பல வீடியோக்களை சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் பெரும்பாலும் யாரும் அதை சட்டை பண்ணுறது இல்லைங்கிறது தான் ரொம்ப வருத்தமாக இருக்கு. இன்றைய பதிவில் நான் என்ன சொல்ல வரேன்னா, இது ஒரு விசித்திரமான நோய்ங்கிறதுனால தான் மருத்துவர்களால் இதை தொட முடியாத உயரத்தில் இருக்கு. நான் ஒரு சாதாரண மனிதன்கிறதுனால என்னுடைய வீடியோவுக்கு அவ்வளோ அந்த அளவுக்கு செல்வாக்கு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இருந்தாலும் என்கிட்ட தொடர்புக்கு வந்தவங்க ஒரு வித்தியாசமான ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்து நான் குணமான ஒரு நோயாளி பற்றி தான் இன்னைக்கு நான் பேச போகிறேன். அவருடைய மகன் என்னோட தொடர்பு கொண்டு பேசின உரையாடல் இருக்கு, அதை கேளுங்க. அப்புறம் அதை பற்றி நான் ஒரு எக்ஸ்பிளைன் உங்களுக்கு கொடுக்குறேன். அதுக்கப்புறமாவது நான் போடக்கூடிய இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்களா நம்புறீங்களாங்கிறத நான் உங்கள் முடிவுக்கு விட்டுறேன். யாராலும் குணப்படுத்த முடியாத இந்த வியாதியை உலகத்திலேயே நான் ஒருத்தன் தான் இன்னைக்கு வரைக்கும் குணப்படுத்திட்டு இருக்கேன். குணம்னா கட்டுப்பாட்டில் வைக்கிறது தான் குணம்னு அர்த்தம். நிறைய பேர் தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. எந்த நோயுமே கட்டுப்பாட்டை தான் வைக்க முடியும் ஒழிஞ்சு குணப்படுத்த முடியாது. குணப்படுத்தினால் அவன் இறந்து விடுவான். இந்த உண்மை புரியாம மருத்துவ அறிவு இல்லாம தான் எல்லோரும் ஆஸ்பத்திரியை நோக்கி போயிட்டு இருக்காங்க. இன்றைய பதிவுல நான் ஒரு முக்கியமான தகவல் சொல்ல போறேன். ஒரு ஊர்ல இருந்து ஒருத்தர் என்னுடைய வீடியோ பார்த்துட்டு 4 வருடங்களுக்கு முன்னால ஒருத்தர் என்னுடைய லைனுக்கு வந்தார், தொடர்புக்கு வந்தார். அவர் கேட்ட முதல் கேள்வியே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஐயா, எனக்கு 28 வருஷம் சர்க்கரை இருக்கு சார், நான் உங்களை சந்திக்கணும், நீங்க டைம் கொடுத்தீங்கன்னா நான் வந்துடுறேன்னாரு. என்ன பொறுப்புன்னு அவர் ஐஏஎஸ் சப் கலெக்டரா இருக்கேன்னாரு. ரொம்ப தூரமா இருக்காரு, ஒரு 500 கிலோமீட்டருக்கு அந்தாண்டு இருக்காரு. நீங்க ஒன்றும் பண்ண வேணாம், நீங்க டிவி வீடியோவிலேயே கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு நான் எல்லா டயட்டும் தரேன், நீங்க சாப்பிடுங்க, குணமாயிடுவீங்கன்னு. அதே மாதிரி அவர் நல்ல முறையில் வந்துட்டாரு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அதை விட ஒரு மிக அதிசயமான ஒரு விஷயம் தான் இப்போ உங்களோட நான் பகிர்ந்துக்க போறேன். சர்க்கரை நோயில இது ஒரு மைல்கல்லுன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டு உலகத்தில் யாரும் கொடுக்காத ட்ரீட்மெண்ட்டு, கொடுக்க முடியாத ட்ரீட்மெண்ட் தான் நான் அவங்களுக்கு கொடுத்தேன். அவருடைய தாயாருக்கு தான் நான் கொடுத்தேன். அவர் பேசின அந்த பதிவை நான் முதல்ல உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். என்கிட்ட சிஸ்டம் இல்லாதனால நான் அது என்னால் பண்ண முடியல. நான் இன்னொரு செல்லுல இருந்து பதிவு பண்ணதை உங்களுக்கு நான் போட்டு காமிக்கிறேன். அவர் என்னுடைய லைனுக்கு வந்தார். நான் டெய்லி பேசுவோம், இரவு நேரத்தில் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஜாலியாக பேசுவோம்.
அவருக்கு என்ன ரொம்ப அதாவது வந்து அவர் ரொம்ப சிரமத்திலிருந்து அவரை நான் மீட்டெடுத்தேன். 28 வருஷம் சர்க்கரை நோயாளி, அவரை நான் மீட்டெடுத்தேன். அதை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். முதல்ல அவங்க தாயாருக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்கிறத அவர் வாயாலேயே சொல்கிறத அவர் நீங்கள் கேளுங்க. கேட்டுட்டு அதுக்கப்புறமா நான் உங்களோட தொடர்புக்கு வரேன்.
எனக்கு வேலை இருக்கு.
மத்தியானம் அப்போ ஈவினிங் பேசுவோமா சார்?
நைட் பாத்துக்கலாம். சரி, ஒரே வரியில எனக்கு பதில்.
சொல்லுங்க சார்.
ஒரு வரி கேள்வி.
சொல்லுங்க சார்.
அப்பாவுக்கு எப்படி இருக்கு?
நல்லா இருக்காங்க சார். நல்லா காலை மட்டும் அவர் நடக்கிறதுக்கு இது எக்ஸ்ரே எடுத்த பிறகு தானே நடக்கணும்னு இருக்காரு.
நடக்கிறாங்களா? சரி, ரைட், ஓகே.
அது வேளாக்கிழமை. மற்றபடி அவங்கள விட்டா இப்ப நடப்பாங்க.
சரி, அம்மா?
அம்மா ஒரே சத்தம், அது இது ஒரு இடுப்பு, அந்த இது ஒரு தடவை வலி, ஒரு தடவை இந்த இல்லைன்னா மூச்சு விட முடியலப்பா, இப்படி கஷ்டமா இருக்கு.
இல்ல, அது வழக்கமா பண்றதுதான்.
ஆமா ஆமா ஆமா. அப்ப மாத்திரை வேணும், மாத்திரை.
அது விடுங்க. நம்ம சப்ஜெக்ட் கேக்குறேன். நம்ம சப்ஜெக்ட் என்ன உணவு?
ஆனா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நார்மலா தான் இருக்கு.
இல்ல, நைட் ஆனா என்ன குடுக்குறீங்க?
நம்ம எப்பவும் கொடுக்குற மாதிரி அப்படியே கண்டினியூ பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நைட் ஆனா ஒரு ஸ்வீட்டு, காலையில ஏதாவது ஒரு நம்ம ஒரு நிலையில லட்டா இருக்கும் அல்லது ஜாங்கிரியா இருக்கும், ஏதாவது ஒண்ணு கொடுப்போம் சார்.
என்ன ஸ்வீட்? இப்ப ஸ்வீட் அவங்க எடுக்க ஆரம்பிச்சு 3 மாசம் இருக்குமா?
இருக்கும் இருக்கும் இருக்கும்.
3 மாசமா ராத்திரில ஸ்வீட்டு.
ஆமா, காலையில எப்பாவது ஒரு பழம், ஏதாவது ஒரு பழம்.
நீங்க அப்படியே ஒரு ட்விட்டர் போடுங்களேன்.
எப்படி சார்?
அப்படியே ஒரு ட்வீட் போடுங்களேன் உங்க பேர்ல.
என்ன பொண்ணு சார்? சார்
உங்களுக்கு வந்து பேஸ்புக், ட்விட்டர் இருந்தா போடுங்க. அந்த மாதிரி சர்க்கரை நோய்க்கு இனிப்பை கொடுத்து குணமாக்கும் ஒரு மருத்துவர்.
சரி, நான் ஃபேஸ்புக் ட்விட்டர்லாம் நமக்கு இல்லை சார்.
சரி, வெளியில ஒரு ரேடியோ கட்டி கூட கொஞ்சம் விளம்பரம் பண்ணலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே, சந்தோஷம்.
அவர் வந்து உயர் பொறுப்பில் இருக்கிறவருங்கிறதுனால அவர் இந்த மாதிரி சேர்ந்த ட்விட்டர் ஃபேஸ்புக்கிலெல்லாம் அவர் வந்து தலையிடுறதில்ல. அது அவருக்கு தொந்தரவாக இருக்குங்கிறதுனால அவர் தலையிடுறதில்ல. அதனால் அவர் போடலை. அவருடைய நீங்கள் பதிவை கேட்டிருப்பீங்க. அவர் எந்த ஸ்டேட்டுன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளாரெல்லாம் நான் சொல்கிறதுக்கு விரும்பலை. என்னன்னா தினசரி அவங்க தாயாருக்கு தான் வந்து அவர் 72 வயது அவங்க தாயாருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 300-400 கீழே வரவே இல்லை சார். 3 வேளை இன்சுலின். அதுதான் மிக ஆச்சரியம். ரொம்ப சிரமப்பட்டு பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் சேர்த்து அவங்களுக்கு மூச்சு திணறல், ஆஸ்மா கம்ப்ளைண்ட் வேற இருக்கு, மூச்சு திணறல் வேற. அவங்களால இவர் வந்து டயட் கண்ட்ரோல்னு அவங்களுக்கு வந்து ரொம்ப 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 குறைந்த சத்து கஞ்சி அது இதுன்னு கொடுத்து ரொம்ப ஒரு வழி ஆயிட்டாங்க. அப்புறம் தான் நான் சொன்னேன், சார் ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன் சார், நீங்கள் உயர் பொறுப்பில் இருக்கிறீங்க, என்ன எதுவும் மாட்ட விட்டுறாதீங்க அப்படின்னா, இல்லை சார் நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன்னாரு, உத்தரவாதம் கொடுத்தாரு. அப்புறம் தான் நான் சொன்னேன், உடல் வந்து அந்த அம்மாவுக்கு வந்து இனிப்புக்கு தான் ஏங்குது, நீங்கள் இனிப்பை கொடுங்க சார், சர்க்கரை நார்மல் ஆகிடும்னு. இதை பார்க்குற உங்களுக்கே அதிர்ச்சியாக இருக்கும்.
அப்புறம் நான் இனிப்பை கொடுத்து அவர் கொடுத்துட்டாரு. டெய்லியுமே 200 கிராம் இனிப்பு, அதாவது ஜாங்கிரின்னா பெரிய ஜாங்கிரி ஒரு ஜாங்கிரி, அவங்க ஊரில் பெருசாக இருக்கும். அதே மாதிரி லட்டுன்னா பெரிய லட்டு ஒரு லட்டு, பகலில் வந்து பழங்கள், காலையில் ஹார்லிக்ஸ், அந்த மாதிரி இனிப்பாக உள்ள அனுப்பிச்சோன்னா 110 108க்கு மேலே வரல சார் அவங்களுடைய சர்க்கரை அளவு. இரவு கொடுத்துட்டோன்னா காலையில் வந்து மேக்சிமம் 108 110 இந்த ரேஞ்சிலே தான் இருக்குது ஃபாஸ்டிங்கில். உடல் பூஸ்ட் ஆயிட்டாங்க அந்த அம்மா, நல்லா நடமாட அளவுக்கு ஓரளவுக்கு அவங்களே அவங்க வேலையை பார்க்குற அளவுக்கு தயாராகிட்டாரு. ஒரு அதிசய மருத்துவத்தை நான் கொடுத்தேன் சார். இது நான் எப்படி வெளியே கண்டவர் வெண்டிலருங்கிற மாதிரி என்னால் சொல்ல முடியல. இந்த பதிவு அவருடைய அனுமதி இல்லாமல் தான் நான் போடுறேன். ஏதோ நான் என்னால் செய்யக்கூடிய இந்த தர்ம சிந்தனையில் அவருடைய உரையாடலும் ஒரு இதாக அமையுன்னு நினச்சிட்டு தான் நான் போடுறேன். பட் அவர் இப்போ 2 வருஷமாக லைனுக்கு வரதில்லை. அவருக்கு என்ன ஒர்க்கு அதிகமாக, பெரிய பொறுப்புங்கிறதுனால ஒர்க்கு அதிகம்னு நினைக்கிறேன். அவருடைய இன்னொரு பதிவும் கண்டினியூவாக வந்தது, அதையும் நான் வந்து உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அதை இப்போ நான் காமிக்கிறேன், நீங்கள் கேளுங்க.
சார் 94 தான் இருக்கு சார்.
ஐயோ, ஜாங்கிரியே வேலை செய்யலையா?
ஆமா சார்.
உங்களுக்கு ஏதாவது புரியுதா? இல்ல
அதாவது நம்ம அதாவது இனிப்பை கொடுத்தா ஆக்சுவலா குறையுது, அப்படிதானே சார்?
இல்ல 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 இல்ல, அவங்க லிவர் வந்து அப்படியே அமைதி ஆயிடுச்சு, அவ்வளவுதான்.
ஓ, right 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 right
liver வந்து பதற்றமே இல்ல. அவங்களுக்கு இப்ப உடல் வந்து பதற்றமே இல்லாம இருக்கு.
ரைட் ரைட் சரி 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 சார்.
இப்ப நீங்க ஜாங்கிரி குடுக்கலன்னா என்ன இருக்கும்?
ரொம்ப இறங்கிட்டோம், அதுதானே சார்?
அதுதான் இப்போ இந்த நோயில இருக்கிற பெரிய சிக்கல். அதனாலதான் டாக்டருங்க கை வைக்கிறதுக்கே பயப்படுறாங்க.
Correct correct correct.
மருத்துவமே இல்ல. இப்ப நீ கண் கூட உணர்றீங்க பாத்தீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
நேத்து எவ்வளவு இருந்தது? 138.
ஆமா ஆமா.
நைட் என்ன கொடுத்தீங்க? இட்லியா தோசையா?
நைட்டு சப்பாத்தி சார். அது 2 சப்பாத்தி கொடுப்போம். அது சப்பாத்தி இருக்கு,
மாத்திரை 2 சப்பாத்தி, கடலப்பருப்பு எத்தனை?
அது 2 சார்.
கடலப்பருப்பு 2, ஒரு ஜாங்கிரி எல்லாம் கொடுத்து 98 தான் வருது.
ஆமா ஆமா, இவ்வளோதான் வருது.
ஒரு 40 குறைஞ்சிருக்கு.
இப்போ இவ்வளோ. ஆமா சார், ஆமா, 40 குறைஞ்சிருக்கு.
குறைஞ்சிருக்கு. சரி, இன்னும் ஒரு வாரம் 10 என்ன எனக்கு என்ன பயம்னா நைட்ல வந்து டிஃபரெண்ட் வந்ததுன்னா உங்க தூக்கம் போயிடும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா.
இல்லைன்னா மாத்திரையை நிறுத்திடுவேன்.
ம், கண்டிப்பா.
அது அவசியமும் இல்லை. நீங்க நிம்மதியா தூங்கணும்னா அவங்களை இப்படியே மெயின்டைன் பண்ண வேண்டியதுதான், வேற வழி இல்லை.
சரி சரி சரி.
அந்த அரை மாத்திரை ஒன்றும் பண்ணாது.
ஆ, சரி சரி சார், சரி.
சரி சரி, நீங்க டியூட்டி பாருங்க. நான் அதுக்கு தான் பண்ணேன். நான் தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
கண்டிப்பா சார். ஆ.
ரிப்போர்ட் எல்லாம் குறிப்பு எடுத்துட்டு வரீங்கல்ல?
இப்போ அந்த அம்மாவுக்கு வந்து இன்சுலின் 3 வேளை, மாத்திரை நிறைய கொடுத்துருந்தாங்க. மாத்திரை எல்லாமே நிப்பாட்ட சொல்லிட்டேன். அரை மாத்திரை தான் கொடுக்க சொன்னேன். மெட்பார்மின் தான் அரை மாத்திரை தான் அவர் கொடுத்தாரு. டாக்டர் கொடுத்த மாத்திரை தான் கொடுத்தாரு.
அந்த அம்மா நல்லா குணமாயிட்டாங்க, நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பேச்சே வரல, பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப மிக மகிழ்ச்சியா இருக்காங்க. ரொம்ப தாயாரும் மகனும் ரொம்ப அன்பா இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு முதல்ல அந்த அம்மா சித்திரவதையில தான் இருந்தாங்க. உணவு கண்ட்ரோல் அது இதுன்னு பார்லி கஞ்சி, சாதா கஞ்சி, சத்து கஞ்சின்னு கொடுத்து அந்த அம்மா ஒரு வழி பண்ணிட்டாங்க. என்னுடைய ட்ரீட்மெண்ட்ல அவர் தைரியம் அடைஞ்சார். ஏன்னா அவருக்கு நான் குறைச்சிட்டேன். அவர் எடையெல்லாம் கூடி பேண்ட் சட்டையெல்லாம் போட முடியாத அளவுக்கு டைட் ஆயிடுச்சுன்னு என்னோட லைனுக்கு வந்து சொன்னார். ரொம்ப சந்தோஷப்பட்டேன் நான். அது என்னுடைய அவருடைய ஒரு எனக்கு ஒரு போட்டோ வந்தது. அதில் வந்து ஒரு லேடியினுடைய படம் இருந்தது. அது அவர் யாருன்னு எனக்கு தெரியாது, நான் இப்போ அதை சொல்லக்கூடாது. சரி, என்னுடைய போனை இன்னும் அவர் கரண்ட்ல வச்சிருக்கிறாருங்கிறதுனால தான் ஒரு நம்பிக்கையில் இதை நான் போட்டிருக்கேன். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த அதாவது சர்க்கரை வந்து கணையத்துக்கு மட்டுமே சொந்தமானது அல்ல, அது உடலெங்கும் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளுக்கும் சொந்தமானது தான் அந்த சர்க்கரை. அந்த சர்க்கரை உள்ள போகலைன்னா தான் பெரிய கொடுமையான பாதிப்புகள்லாம் ஏற்படும். ரொம்ப சிரமத்தை அனுபவிக்கணும் சார். மாத்திரைகள் வந்து சர்க்கரை வந்து உள்ள போகாத தடுக்குது. அதனாலதான் இவ்வளவு சிரமங்கள் ஜனங்களுக்கு. டாக்டருக்கும் அந்த மருத்துவம், என்னுடைய மருத்துவம் இந்த உலகத்துல யாருக்குமே தெரியறதில்ல, தெரியவும் தெரியாது, அது செய்யவும் மாட்டாங்க. ஒரு நாள் கொடுங்க சார், ஒன்றும் பயப்படாதீங்கன்னா கொடுத்தாரு. அது நான் 300 400 இருந்தது சார். அது இன்சுலின் போட்டு 400 இருக்கு, ஃபாஸ்டிங்லேயே 300 400. அந்த அம்மா எப்படி இருக்கும் பாருங்க, உள்ள சர்க்கரையே போகல, நொந்து போயிட்டாங்க. எலும்புந்தோலும் ஆயிருந்தாங்க, எலும்பு கூடு மாதிரி இருந்தாங்களா அவரு. அந்த அம்மாவும் ஒரு நாள் என்கிட்ட லைன்ல வந்து பேசுனாங்க, நல்லா இருக்கீங்களா, வந்தா ஊருக்கு வாங்கன்னு சொல்லி என்கிட்ட பேசுனாங்க. ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தேன் நான். ஏன்னா எனக்கு தாயார் இப்ப இல்லை, எங்க அம்மா இறந்து இப்ப 40 வருஷம் ஆயிடுச்சு. அதனால நமக்கு அதெல்லாம் பார்த்தா பரிதாபமா இருக்கு சார். அந்த அந்த இதுல தான் நான் அந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன். ஆனா ரொம்ப கேவலமா இருக்கு. இப்ப நான் எவ்வளோ வீடியோக்கள் போட்டிருக்கேன், ஒருத்தர் கூட கமெண்ட்ஸ் கூட சொல்ல, குணமானவங்க கூட பாக்குறாங்க, கமெண்ட்ஸ் போடுறதில்ல. இருக்கட்டும், அதாவது இனங்கள்லயே நன்றி இல்லாத ஒரே இனம் மனித இனம்னு சொல்லி இயேசுநாதரே சொல்லியிருக்கிறார். ஆனா நன்றிங்கிறதெல்லாம் மனிதர்கள்கிட்ட எதிர்பார்க்க கூடாது. அதனால நான் எதிர்பார்க்கறதில்ல. பாருங்க, குணமாகறதுக்கு பாருங்க, வழி நிறைய இருக்கு. என்னோட யாரும் அவங்களுடைய டேட்டாவே அனுப்புறதில்ல. என் கூட கரண்ட்ல இருந்தவரே இப்ப கட் பண்ணிக்கிட்டார், கொஞ்சம் கொஞ்சமா நழுவிட்டு இருக்காரு. நான் பேரெல்லாம் சொல்ல விரும்பல, வருத்தமா இருக்கு நமக்கு. நம்ம சொல்லாதெல்லாம் சாப்பிட்றது, ஏதோ ஒரு நோயை அவங்களே வளர்த்திக்கிறது, அப்புறம் அதெல்லாம் பிரச்சனை தான். அதெல்லாம் நான் சொல்ல வரல சார். நீங்க சாப்பிட்ற உணவு தான் கொடுக்குறேன். உலகத்துல என்னுடைய ட்ரீட்மெண்ட் இந்த உலகத்துல எங்கேயும் கிடையாது. எங்க போனாலும் சர்க்கரை நோயிலிருந்து நீங்க விடுதலை ஆக முடியாது. மாத்திரை சாப்பிட்டாலும் சரி, இன்சுலின் போட்டாலும் சரி, இந்த நோய் வந்து கட்டுப்படாம போயிட்டே தான் இருக்கும். இதுக்கு வழியே இல்லை. நான் சொல்லக்கூடிய இந்த உணவு முறைகள்லாம் நீங்க சாப்பிடக்கூடிய உணவுகள் தான். இந்த முறைகளை நீங்க எடுத்துக்கும் போது உடல் ரொம்ப சந்தோஷம் அடையும். இப்ப நீங்க உங்க மூளை வந்து எப்படி உங்க உடலை கட்டுப்படுத்துதோ அந்த மாதிரி ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் ஒவ்வொரு மூளை இருக்கு சார்.
அதை இதுவரைக்கும் எவனும் கண்டுபிடிச்சதா எனக்கு விஞ்ஞானிகள் ஆராய்ச்சியாளர்கள் கூட இன்னும் அந்த இடத்த தொட முடியல. நான் வந்து 20 வருஷமா என்னையே நான் என்ன ஆராய்ச்சிக்கு உட்படுத்தி நான் அதை டெஸ்ட் பண்ணி நான் சர்க்கரையை குறைச்சி இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து நெல்லில் தான் இருக்கேன். சர்க்கரைன்னா நெல்லு தான் எனக்கு, அதுக்கு மேலே வரதே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் எனக்கு வந்து 30 வருஷம் ஆகுது அந்த சர்க்கரையில மாட்டும் போது. 30 வருஷம் ஆகுது எனக்கு. 40 வயசுல மாட்டினேன். இன்னைக்கு வரைக்கும் நல்லா தான் இருக்கு, ஒரு குறையும் வராது சார். முதல்ல பயத்தை விட்டுறணும். நான் முதல்ல பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன், இந்த சர்க்கரைங்கிறது வந்து ஒரே நாள்லயோ ஒரு மாதத்துலயோ ஒரு வருஷத்துலயோ எல்லாம் உங்களை அட்டாக் பண்ணாது. கிட்டத்தட்ட அதனுடைய பாதிப்பு ஏற்பட்டு கிட்னி ஃபெயிலியர் ஆகணும்னா 20 வருஷம் ஆகும். 20 வருஷங்கிறது நீண்ட நெடிய காலம். அதனால நீங்க 500 1000 இருந்தா கூட நீங்க துளியும் பயப்பட வேண்டியதில்லை. பொறுமையா நான் சொல்றதை கடைபிடிச்சீங்கன்னா உங்களுடைய செல்லு பூரா அப்படியே மாறிடும், அப்படியே மாறிடும். அடுத்தடுத்த வீடியோல புதுமையான விஷயங்கள்லாம் நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். எனக்கு டைமிங் இல்லை. நான் இதை வச்சு காசு சம்பாதிக்கணுங்கிற மாதிரி இருந்தால் நான் சிஸ்டத்தை போட்டு இப்போ நிறைய பொய்களை சொல்லலாம். அதெல்லாம் நமக்கு சரி வராதுங்கிறதுனால நான் சொல்றேன். அடுத்தடுத்து வர வீடியோக்களில் வந்து ஒரு அற்புதமான விஷயத்தெல்லாம் நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இந்த வீடியோவை பார்க்குறவங்க வந்து தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த நோயிலிருந்து நீங்க முழுமையா வெளியே வரலாம், அது சந்தேகமே கிடையாது, எல்லளவும் சந்தேகம் கிடையாது. கடந்த 2 பதிவுக்கு முன்னால நான் ஒன்று போட்டிருந்தேன், சர்க்கரையை பற்றி போட்டிருந்தேன். அந்த டெய்லிங்கிற சுகர், அந்த குலாஸ் நாட்டு சர்க்கரை அந்த கம்பெனியில தான் வருது, அது டெய்லி சுகர்னு. அதுல வந்து நல்லா ரீச் ஆகுது, நல்ல சர்க்கரை நல்லா குறையும். அது இன்னும் அது எப்படி எந்த விதமா சாப்பிடணும்னா இன்னும் நான் போடலை. அது ஜனங்க யாராவது கமெண்ட்ஸ் கொடுக்கணும், சார் நான் செஞ்சு பார்த்தேன் சார், இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னா தானே நம்ம பதில் சொல்ல முடியும். ரசிகன் இல்லாத அழகும் கலையும் பெருமை கொள்ளாதமான என்னை யாரும் பாராட்ட வேணாம். எனக்கு இந்த மாதிரி இருக்கு சார்னு சொன்னா அதுக்கு நான் விளக்கம் கொடுப்பேன்ல. அதுக்கு கூட வாய்ப்பு கொடுக்காத சும்மா வீடியோ வந்து கதை பார்க்குற மாதிரி பார்த்துட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்? அது சரி வராது இல்லையா? அதனால நீங்க இந்த நோயிலிருந்து வெளிவரணும்னா கட்டாயம் என்னுடைய வீடியோவை தவற விடாதீங்க. உங்களுடைய கோரிக்கையை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்களுடைய ரிப்போர்ட் எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. இதே தான் வாட்ஸ்அப் நம்பரும். இந்த வீடியோவில் உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் போடுறதுக்கு எனக்கு இடம் இல்லைன்னா நான் போட மாட்டேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா பழைய வீடியோ வரும், அதுலேருந்து நம்பர் எடுத்து எனக்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு இங்கேருந்தே நான் ட்ரீட்மெண்ட் சொல்கிறேன். நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த நோயிலிருந்து வெளிவரலாம்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் எல்லாம் பண்ணுவாங்க. லைக்குங்கிறது அருவருப்பானது. நீங்கள் விரும்பினால் என்ன, விரும்பாவிட்டால் என்ன, நோயிலிருந்து வெளியே வரணும். உங்கள் கமெண்ட்ஸ் வேணும், உங்களுடைய ரிப்போர்ட் வேணும். வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சொல்லுங்கள், நான் டயட் தரேன். எல்லாரும் குணமாகிற வழியை பாருங்கள். நான் அடுத்தடுத்து என்னுடைய கடமையை செய்கிறேன். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு சந்திப்போம். வணக்கம்.